என்ன மேடம் நீங்க தொடர்ச்சியா ஏதாவது அரசியல் சமூக கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டே இருப்பீங்களே, என்ன மேடம் ஆச்சு திடீர்னு அப்படியே ஆஃப் ஆகி ஆஃப்லைன் போயிட்டீங்கன்னு அவங்க ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க சொன்னது உண்மை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மக்களுக்காக பேசுறது வேஸ்ட்டுங்க. ஏன்னா இந்த மக்களுக்காகத்தான் நான் மோடியை பகைச்சுக்கிட்டேன், இந்த மக்களுக்காக தான் நான் பாஜகவை எதிர்த்தேன், இந்த மக்களுக்காக தான் ஒன்றிய அரசின் வரி விதிப்பை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி மிம்ஸ் ஆக்கி எதிர்ப்புகள் வந்தாலும் பரவாயில்ல வாய்ப்புகள் போனாலும் பரவாயில்லன்னு போட்டேன். யாருக்காண்டி? ஃபார் the people, நான் உட்பட இந்த மக்கள், நடுத்தர மக்கள், சாமானிய மக்கள், உழைக்கும் மக்கள், பாதிக்கப்பட்டவர்கள், வரியால் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த மதவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், பாஜக அரசின் தவறான பொருளாதார கொள்கைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு நான் நினைச்சு போட்டேன். ஆனா அந்த மக்கள் வந்து ஒர்த்லெஸ், இதுக்கெல்லாம் தகுதி இல்லாதவங்க கிடையாது. இந்த கவர்மெண்ட் இவ்வளவு மோசமான ஒரு கவர்மெண்ட் வரி விதிச்சு சாகடிச்சா அதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க, தகுதியான மக்கள் தான் இவங்க. மோசமான கவர்மெண்ட் ஆள்வதற்கு தகுதியான மக்களாக தான் இவங்க இருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு சூடு சொரண சுயமரியாதை எதுவுமே இல்லை.